அனைவருக்கும் வணக்கம். நிறைய நண்பர்கள் இப்போ இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பின் போது எந்தெந்த ஆவணங்கள் தேவை, அது நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னா எனது தனிப்பட்ட அனுபவத்தின் அடிப்படையிலுங்க. இப்போ 2024 நடைபெற்ற UGTRB சான்றிதழ் சரிபார்ப்பு, அதற்கு முன்னாடி 2019 PGTRB சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் 2022 நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பு, இந்த அனுபவங்களின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுக்கு சொல்கிறதுக்கு இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, என்னென்ன டவுட் இருக்கோ நம்ம அதை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்லேயே வந்து போட்டு அவங்க நீங்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறதோட உங்களுக்கு இப்போ என்ன டவுட் இருக்கோ, நீங்கள் என்னென்ன கேட்டிங்களோ அது தொடர்பாக மட்டும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த சிவி லெட்டர் எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்க. அதுவுமே 2 செட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் போகிறோமோ ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 காப்பி அங்கே கேட்பாங்க. சரிங்க. இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது எல்லாமே நீங்கள் இந்த சிவி லெட்டர் இருக்கிற இந்த டேட்டா சரியான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இங்கே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன டேட்டா கொடுத்துருந்தோமோ அந்த டேட்டா தான் டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் தாங்க மெயினாக அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சர்டிஃபிகேட்லாம் அந்த அப்லோடிங் சர்டிஃபிகேட்டு அவங்க ஒரு செட்டு வச்சுருப்பாங்க. அவங்களே ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெரிஃபிகேஷன் அவங்களே முடிச்சிருப்பாங்க, குறிப்பிட்ட ரிமார்க்ஸ் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் போகும்போது நீங்கள் புதுசாக எதுவும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்களாக பிரச்சனை க்ரியேட் பண்ணிக்காதீங்க. அது சிவிலாம் ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நீங்கள் சரியான டாக்குமெண்ட்டு அவங்க கேட்குற அளவுக்கு நீங்கள் அதுமாரி வச்சு ப்ராப்பராக அந்த ஆர்டரை வச்சு கொடுத்துட்டிங்கன்னா இங்கே சிவி லெட்டரில் ஒரு ஆர்டர் போட்டிருப்பேன், கண்டிப்பாக அது மாறுதலுக்கு உட்பட்டது தான். ஏனால் அவங்களுக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஹால்லையுமே ஒரு ஒரு சூப்பர்வைசர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புரிஞ்சிருப்பாங்க, அவங்களோட ஆர்டரை மாற்றுவாங்க, அவங்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது தாங்க. அதனால் நீங்கள் இங்கே போட்டு நீங்கள் பின் போகிறது, அந்த ஜம்ப் கிளிப் போகிறது அதெல்லாம் இது பண்ணோன்னா அப்படியே வச்சுருங்க. அவங்க கேட்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுப்பாங்க. நீங்கள் அடிஷ்னலாக பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா 10th percentage, 12th percentage, டிடிஎட்டோட percentage போட்டு போயிருங்க. இது மட்டும் நீங்கள் ஒர்க் ஷீட்டில் வந்து இங்கேயே போட்டு போயிட்டிங்கன்னா அங்கே ஒன்று உங்களுக்கு தனியாக நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியது கிடையாதுங்க. எல்லாமே அழகாக சீக்கிரம் முடிஞ்சிருங்க உங்களுக்கு. சரிங்க. இந்த பொறுத்த வரைக்கும் இங்கே உங்களோட நேம் இருக்குங்க, அப்ளிகேஷன் நம்பர், அந்த என்ன மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா அது CV turn, CV date, roll number, board number எல்லாமே நீங்கள் செக் பண்ணிங்க. சிவி நம்பர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு சென்டர் பாருங்கள். நீங்கள் காலையிலையா இல்லை மதியமான்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் முன்னாடியே போயிடுங்க. ஒரு நாள் முன்னாடியே போகிறது தப்பே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாயிலே ஒரு ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரூமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக போங்க, ஒன்றும் கிடையாது. அங்கே டிராஃபிக் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஏரியாவில் உங்களுக்கே தெரியும். அந்த டிராஃபிக் நினச்சிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருங்க. இருந்தாலும் பதட்டப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு அன்றைக்கி ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இருக்கும். இருந்தாலும் அதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம குறிப்பிட்ட டைமுக்கு போகிறது நம்மளோட முக்கியமான கடமையில் ஒன்று தாங்க.
சரிங்க. இதில் பொறுத்த வரைக்கும் அந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு இதிலே வெப்சைட்லேயே கொடுத்துருப்பாங்க, அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன அப்ளை பண்ணுறோமோ அந்த டாக்குமெண்ட் தான் கொடுக்க போகிறோம். சரிங்க. இதில் பொறுத்த வரைக்கும் 10th mark ஷீட்டுங்க, 12th mark sheet, அதற்கடுத்த டிடிஎட் டிப்ளமோ சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணுங்க, மார்க் ஷீட்டும் கொடுக்கணும். அந்த நம்மளுக்கு எல்லா இது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் அந்த மொத்தமாக பழைய இதெல்லாம் பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரேட் சர்டிஃபிகேட் தருவாங்க, அந்த mark sheet first semester second செமஸ்டர்னு சொல்லிட்டு அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த பேஸில் நீங்கள் எது மாதிரி முடிச்சிங்களோ நீங்கள் அதை அடிப்படையில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாங்க. அதற்கடுத்த டெட்டு எக்ஸாமில் பாஸ் பண்ண தகுதி சான்றிதழ். நிறையா பேர் என்ன பண்ணிருக்கிறாங்க, ஏன்னா இப்போ 2012 எழுதியிருப்பாங்க, 13 எழுதியிருப்பாங்க, 17 எழுதியிருப்பாங்க, 19 எழுதியிருப்பாங்க, 22 எழுதியிருப்பாங்க. ஆனால் வெயிட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு சீனியர்ட்டு 2013 இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில தேர்வுகள் இந்த தவறுகளை வந்து பார்த்திங்கன்னா பிடிலையும் பண்ணிவிட்டு ஆனால் அதுக்கப்புறம் கேஸ் போட்டு தாங்க அவங்க மாற்றினாங்க. அது தப்பான அணுகுமுறை தான். ஏன்னா அப்ளை பண்ணும்போதே அவங்க வெயிட்டேஜ் கொடுத்துறாங்க இயர் ஆஃப் பாசிங்க்கு. அதை பேஸ் பண்ணி அப்போ அவங்க 2013 சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாமல் நான் 2 எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு 2017 எக்ஸாம் பண்ணிட்டு வெயிட்டேஜ் குறைஞ்சிட்டு அதனால் அவங்க செலெக்ஷன் லிஸ்ட்டில் உள்ளார விட முடியல. அப்புறம் அவங்க திருப்பியும் கேஸ் போட்டு அப்புறம் உள்ளார வந்து இது தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயலுங்க. அது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. சரிங்க. அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால், ஏன்னா இது கண்டிப்பாக அந்த இது பேப்பர் 1ல் இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருந்தாங்க, அவங்களுக்கான ஈக்குவலன்ஸ் கண்டிப்பாக அந்த ஜிஓ இருந்தால் தான் இங்கே வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டுங்க. இப்போ எல்லாமே ஆன்லைன் பேஸ்டாக பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே தமிழ் வழி சான்றிதழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த டிடிஎட் வரைக்கும் எல்லா தகுதியுமே 1லேருந்து 10, 11, 12 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிப்ளமா இது எல்லாத்துலேயுமே தமிழில் படிச்சிருந்தால் மட்டுமே அது தமிழ் மீடியமாக கருதப்படும். நீங்கள் என்ன தான் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலுமே அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அவங்க அவங்களோட தப்பை வந்து பார்த்திங்கன்னா காட்டி கொடுத்துருங்க. ஏன்னா அங்கே அது மாதிரி தான் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. சரிங்க. சரி, அடுத்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் பண்ணுற தப்பை வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் பேரில் வாங்கிடுவாங்க. அது வந்து செல்லாதுங்க. அவங்க அப்பா பேரில் எது இருந்தோ அது மட்டும்தான் செல்லுங்க. சரிங்க. அதுக்கடுத்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இது இருந்தால் மட்டும்தான் கொடுக்க போகிறீங்க. இது கீழே இருக்கிறது எல்லாமே if applicable இருந்தால் மட்டும்தாங்க. டிஸ்ட்ரிபியூட் வீடியோ சர்டிஃபிகேட் இருந்தால் யார் யார் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுதுங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டால் இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு காலத்தில் இருந்துச்சுங்க. அந்த முன்னாள் இராணுவத்தரின் மனைவி மற்றும் மகன் மகள் ஆகியோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை பயன்படுத்தலான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனாக சர்வீஸ் பண்ணிட்டு வந்தவங்க மட்டும்தான் இந்த கோட்டாவை யூஸ் பண்ண முடியும். இதெல்லாம் எல்லாமே ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுங்க. இதில் பொறுத்த வரைக்கும் அந்த குறிப்பிட்ட இதில் கேண்டிடேட் இருந்தால் பார்ப்பாங்க, இல்லைனா அதர் தென் கேண்டிடேட் வந்து அதே சேம் கம்யூனிட்டிக்கு அதை அலோகேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் இது ஒன்றும் பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாதுங்க. சரிங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ஓசி யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கா சர்வீஸ் பண்ணுறாங்களோ அவங்க அப்ளை பண்ணும்போது, இது மட்டும் இல்லைங்க, இது எப்பயுமே சரிங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே நீங்கள் இன்டிமேஷன் கொடுத்தோன்னா அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு பர்மிஷன் வாங்கினா அப்புறம் என்ஓசி வாங்கணுங்க. அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணல சொல்ல அது மாதிரி விட்டுறாங்க. அந்த மாதிரி தப்பை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இப்போ நீங்களே செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக போனாலும் சரிங்க, அடுத்த பிடி வந்து ஜாயின் பண்ணாலும் சரிங்க, நீங்கள் அடுத்த மேல் எக்ஸாம் எழுதும் போது கண்டிப்பாக பீரியட் இன்டிமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடிக்கு நீங்கள் இன்டிமேஷன் கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பர்மிஷன் வாங்கினா தான் அதை பேஸ் பண்ணி தான் என்ஓசி தருவாங்க. அதனால் நீங்கள் வேலைக்கு சேர்ந்துட்டு இதில் என்ன இருக்குது கேட்டால் தெரிலன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு சில பேர் அசால்ட்டாக விட்டுறாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் இஷ்யூ பண்ணாங்க. அந்த இதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. சரிங்க. அதுக்கு அடுத்த பொறுத்த வரைக்கும் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குங்க. பர்சனல் கான்டாக்ட் இருக்குது, அண்ட் லேட்டஸ்ட் கான்டாக்ட் ஒன்று இருக்குது, இல்லை லாஸ்ட்டு ஸ்டடியில் ஒன்று இருக்குது. லாஸ்ட்டு ஸ்டடியில் பொறுத்த வரைக்கும் கடைசியாக நீங்கள் எங்கே படிச்சிருந்தீங்களோ, இல்லைங்க நான் வந்து எப்படின்னா அதுக்கு மேலே டிகிரி பண்ணிக்கலாம், பிஎட் பண்ணிக்கலாம், மாஸ்டர் டிகிரி பண்ணிக்கலாம். இது வந்து இறுதியாக பயின்ற கல்வி நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுங்க. அது மட்டும் இல்லை, பர்சனல் கான்டாக்ட்டும் ஒன்று இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேட்டஸ்ட் கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. லேட்டஸ்ட் கான்டாக்ட்னால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வெளி வந்ததுக்கப்புறம் தான். ஏன்னா இதோட வேலிட்டி வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் வரைக்கும் தாங்க. அதுக்கப்புறம் இது செல்லத்தக்கதாக கிடையாது. அதனால் நீங்கள் வாங்கும்போது அந்த நோட்டிஃபிகேஷன் பின்னாடி வாங்கியிருக்கலாம். இப்போ நீங்கள் இது முன்தொகுதிக்கிட்ட இப்போ சிவி ரிசல்ட் வந்துச்சுங்களா, அப்போ கூட வாங்கியிருந்தாலும் அதுவும் போதுமானது தாங்க. சரிங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா கெசட்டடு ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பி இந்த கேட்டகரியில் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த கேட்டகரியில் வாங்கிட்டு போயிருங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு சில பேர் பயந்துக்க தேவையில்ல, அங்கே நம்மளுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்குங்க. நீங்கள் எல்லாமே நீங்கள் தப்பு பண்ணாலுமே இப்போ பயோ அனெக்சர் 1 2 இருக்குங்களா, ரெண்டுமே என்ன பண்ணுறீங்க, எம்டி ஃபார்மாக கூட எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே ஏதாச்சும் தப்பானுச்சுன்னா நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். நீங்கள் கூட ஹெல்ப்பு கூட்டிகிட்டு போயிருங்க. ஏன்னா இதில் பொறுத்த வரைக்கும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறையா ஃபீமேல்ஸ் லேடிஸ் தான் நிறையா இருக்கீங்க. உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நேரத்தில் அந்த வீணாக பதப்பாட்டு வந்து பண்ணுவாங்க. நிறையா தப்பு பண்ணுறது ஒரு சாதாரண விஷயந்தாங்க. எது சொன்னாலுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணுங்க. எல்லாமே தப்புமே சரி பண்ணக்கூடியது தான். அதனால் நீங்கள் எதுக்கும் அவசரப்பட வேண்டாம். கூட கூட்டிகிட்டு போயிட்டிங்கன்னா ஜெராக்ஸ் எடுக்கிறதோ அல்லது வந்து ஏன்னா இப்போ திருப்பி நம்ம போட்டிருப்போம், அது தப்பு பண்ணிருப்போம், அந்த ஃபார்ம்ஸ் திருப்பியும் இருக்காது. ஏன்னா அடிஷ்னலாக நம்ம எடுத்துகிட்டு போகாத போது அப்போ அங்கே போய் கூட இருக்கிறவங்க சொல்லிட்டிங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு வராங்க. நம்மளுக்கு அந்த காம்பவுண்டுக்கு உள்ளார வந்து பார்த்திங்கன்னா அங்கே அலோவ் பண்ணலனாலும் அந்த கேம்பஸில் இருப்பாங்க கண்டிப்பாக. வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காலேஜில் ஸ்கூலில் அலோவ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் அங்கே போய்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கான இதை அவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நீங்களே எது எதுக்கும் ஓடிட்டு இருக்காண்டா அலைஞ்சிட்டு இருக்காண்டாங்க. கூட ஒரு லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி கூட போட்டுக்கிட்டு போகிறது ஒரு நல்ல விஷயங்க.
சரிங்க, அதுக்கடுத்தா பயோடேட்டா ஃபார்ம், இது அனெக்சர் 1, அனெக்சர் 2, அதை கொஞ்சம் வந்து ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாக மட்டும் பார்த்துடலாங்க. சரிங்க, இது வந்து டிஆர்பியோட அஃபீஷியல் வெப்சைட்டுங்க. உங்களோட டேஷ்போர்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவி லெட்டர் இருக்கும். நீங்கள் மட்டும்தான் இது பண்ண முடியுங்க. ஆனால் மற்றபடி அனெக்சர் 1, அனெக்சர் 2 வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. சரிங்க, இது வந்து அனெக்சர் 1ங்க. இது தொடர்பாக நிறைய நண்பர்கள் காணொலி போட்டிருப்பாங்க. அதனால் நம்ம விரிவாக பார்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. இங்கே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிடுங்க. இதில் ஒட்டிட்டு கீழே gazetted officer sign with seal வச்சுருங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் என்ன ஃபோட்டோ ஒட்டிங்களோ அதே ஃபோட்டோ தான் இங்கேயும் வரணுங்க. அங்கே அப்ளிகேஷன் நீங்கள் என்ன சைன் போட்டிங்களோ அதே சைன் தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் பயன்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு இப்போ இல்லைனாலும் சரிங்க, நீங்கள் வேலைக்கு போயிட்டாட்டி இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா அரசு பணியாளர்களும் தமிழில் தான் கையெழுத்து போடணும். அதனால் நீங்கள் கையெழுத்து போட்டு கொஞ்சம் பழகிக்கங்க. சரிங்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் போட்டுறீங்க. அது நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு சில பேர் அப்ளை பண்ணது கிளைம் பண்ணுறது பிஎஸ்டிஎம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் போட்டுறீங்க. நம்மளுக்கு வந்து அது என்னென்னு நீங்கள் பார்த்துருங்க. அதுக்கடுத்து அந்த கால் லெட்டர்லேயே இருக்குங்க, சிவி நம்பர் போட்டுறீங்க, அது டேட்டும் போட்டுறீங்க. இன சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போட்டுறீங்க. பதிவு நம்பரும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் நம்பர் சிவி லெட்டர்லேயே இருக்குங்க, இல்லை ஹால் டிக்கெட்டையும் இருக்கும். பெயர் போட்டுருங்க, இங்கே அட்ரஸ் போட்டுருங்க. அட்ரஸ் வந்து ஏன்னா அவங்க எல்லாமே உங்களுக்கு எல்லா டேட்டாவுமே அவங்க அப்ளிகேஷனில் நீங்கள் என்ன போட்டிங்களோ அவங்க, ஏன்னா அவங்க நம்ம இல்லைங்க, அவங்களுமே ஒரு செட் எடுத்து வச்சுருப்பாங்க, அப்ளிகேஷன் எடுத்து வச்சுருப்பாங்க, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம என்னென்ன அப்லோட் பண்ணுமோ எல்லாமே எழுதி அவங்களும் வச்சுருப்பாங்க, ஒரு ரேப் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் அந்த அங்கே என்ன இருக்குதோ அதே பாருங்கள். நிறையா பேர் பண்ணுற தப்பு அங்கே ஒன்று வச்சுருப்பாங்க, இங்கே ஒன்று வச்சுருப்பாங்க. அதனால் அவங்க டென்ஷன் ஆயிரும் கண்டிப்பாக. சூப்பர்வைசர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இவ்வளோ படிச்சிருக்கீங்க இது கூட தெரிய மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ஷாக பேசிடுவாங்க. அது மாதிரி சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா போகாதீங்க. ஸ்மூத்தாக முடிஞ்சுன்னா அந்த ரூமில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் இல்லை 1.5 மணி நேரத்தில் முடிச்சு வெளியே வந்துடலாங்க. ஆனால் ஒரு சில பேர் தப்பு பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே லேட் ஆகுங்க. அதை கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா அந்த ஒரு ஹாலில் ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் யாரையும் வெளியே விட மாட்டாங்க. அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில பேர் கொஞ்சம் பதட்டமாக பயமாக இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாங்க. சரிங்க, அதுக்கு அடுத்தா இந்த பாலினம் போட்டுறோம், தந்தையின் பெயர் போட்டுறீங்க. எஸ்எஸ்எல்சியில் டேட் ஆஃப் பர்த் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் இது பண்ணுங்கள். அதேமாதிரி கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் புதுசாக இருந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு என்ன இருக்குதோ, ஏன்னா அது ஒரு சில பேர் இன்னும் என்கிட்ட மஞ்சள் அட்டை இருக்குது, என்கிட்ட வெள்ளை அட்டை இருக்குமாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நான் பிரிண்டட் மட்டும்தான் எடுத்திருக்கேன் அப்படிம்பாங்க. எது நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும், எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா செல்ல தகுந்தது தாங்க. சரிங்க, அந்த உட்பிரிவும் இதில் போட்டுருங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் அப்பா பேரில் தாங்க வாங்கணும். அதை கொஞ்சம் நல்லா பார்த்துருங்க. சரிங்க. அதுக்கு அடுத்தா யார் இஷ்யூ பண்ணாங்களோ அவங்க பேர் இதில் இருக்கும். அந்த பதவி பேர் இதில் போட்டுருங்க. இந்த வரிசை எண் போட்டுருங்க. அது எந்த தேதியில் இஷ்யூ பண்ணாங்களோ அது போட்டுருங்க. சரிங்க. அதுக்கு அடுத்த கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒன்று ஒரு மாடல் தப்பாகவே பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. தப்பாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பார்த்து நீங்கள் எழுதிக்குங்க. சரிங்க. அதற்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்எல்சி எப்போ நீங்கள் இது இங்கே கொடுத்துருக்குற எல்லா டேட்டாவுமே சரிங்க, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷத்து வரைக்கும். அதற்கு அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெகுலரில் படிச்சிங்களா, ப்ரைவேட்டாக படிச்சிங்களா, டிஸ்டன்ஸில் படிச்சிங்களா அதை போடுங்க. தேர்ச்சி பெற்ற ஆண்டு போடுங்க. தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சர்டிஃபிகேட்லேயே இருக்குங்க. முக்கிய பாடம் வந்து 10th 12த்துக்குலாம் முக்கிய பாடம் வந்தது நீங்கள் ஃபில் பண்ணாமே போங்க. ஏன்னா எஸ்எஸ்எல்சி பொறுத்த வரைக்கும் முக்கிய பாடம் எதுவும் கிடையாதுங்க. +2வில் கூட ஒரு சில பேர் அந்த இது இருக்கும், அது போடலாம் நீங்கள். மற்றபடி இதில் வந்து அந்த இது வராதுங்க. மற்றபடி பயிற்று மொழி பொறுக்கும் தமிழ் போட்டுருங்க. பர்சன்டேஜ் வந்து நீங்கள் அப்ளிகேஷன்லேயே இருக்குங்க, இருந்தாலும் நீங்கள் இன்னொரு டைம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்குங்க. சரிங்க. அடுத்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா எந்த வருஷம் தேர்ச்சி பெற்ற ஆண்டு, விருப்பமொழி பாடம், தேர்ச்சி மதிப்பெண். ஒரு சில சர்டிஃபிகேட்டில் 2022லாம் இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அது வெறும் சர்டிஃபிகேட் மட்டும் தான் இஷ்யூ பண்ணுறாங்க. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்க. சான்றிதழ் வழங்கப்பட்ட தேதி போட்டுருங்க. ஓகே. ஈக்குவலன் சர்டிஃபிகேட் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. தாய்மொழி போட்டுருங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியில் பகுதி 1இல், ஏன்னா பார்ட் 1ல் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இது படிச்சிங்களோ அது இதில் போட்டுருங்க. யாரெல்லாம் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் அந்த இது அப்ளை பண்ணுறீங்களோ கம்பல்சரி இது வாங்கியிருக்கணுங்க. இல்லைன்னா சிவி அப்போ பிரச்சனை வரும், அதை பார்த்துங்க. அதேமாதிரி மாற்றுத்திறனாளிகள் பொறுத்த வரைக்கும் அவங்களோட அந்த சான்றிதழ் விவரம் எல்லாமே இங்கே போகணும். அந்த பர்சன்டேஜோட ஏன்னா அந்த அட்டையிலே போட்டிருப்பாங்க எவ்வளோ சதவீதம்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணுங்க. அதே மாதிரி ஆதரவற்ற விதைவு சான்று இதெல்லாம் இருந்தால் மட்டுமே, ஏன்னா அதை அந்த அவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டுமே இது பொருந்துங்க. இந்த பின்னாடி வர எல்லாமே யாரெல்லாம் இது எல்லாத்துக்கும் பொருந்தாதுங்க. யார் யாருக்கெல்லாம் இது பொருந்துதோ அவங்களுக்கு மட்டும் இதை கொடுத்தா போதுமானதுங்க. சரிங்க. அதை பொறுத்த வரைக்கும் டெக்ளரேஷன் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே சர்டிஃபிகேட் கொடுத்துருவீங்க. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு ஸ்க்ரூட்னி போவோம். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து லாஸ்ட்டாக வாங்கிங்க. அப்போ அந்த கொடுத்துட்டு நான் திருப்பி வாங்கிக்கிட்டேன்னு சொல்லி தான் இந்த அக்னாலஜ்மெண்ட்டு. அங்கேயே ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு நீங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட் நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் சிவிக்கு ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெரிஃபிகேஷன் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்குறோமோ நீங்கள் சீரியல் நம்பர் போட்டு நீங்கள் எழுதி வச்சுருங்க. அதே மாதிரி வாங்கும்போது அந்த செக்லிஸ்ட் வச்சு நீங்கள் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கோங்க.
சரிங்க, இது வந்து அனெக்சர் 2ங்க. இது வந்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. இதில் பொறுத்த வரைக்கும் post applied for with medium வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுங்க. அதுலேயே அவங்க வந்துருச்சு. அதை மீடியம் மட்டும் போட்டுருங்க. அது எந்த இங்கிலீஷ் மீடியமாக தமிழ் மீடியம்னு பார்த்துங்க. சிவி பொறுத்த வரைக்கும் சிவி நம்பர் போட்டுருங்க. சிவி டேட் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ரோல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கால் லெட்டர்லேயே இருக்குது. அதையே நீங்கள் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு சிவி நம்பர் ஃபில் பண்ண டவுட்டாக இருந்துச்சுனாலும் நீங்கள் அங்கே போய் நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லைங்க. உங்களுக்கு டைம் தேவையான அளவுக்கு கொடுப்பாங்க. அதனால் ஒன்றும் பயம் வேண்டாங்க. சரிங்க, அதுதான் நேம் ஆஃப் the candidate எழுதிங்க. ஸ்பெசிமென் சிக்னேச்சர் உங்களை வந்து பார்த்திங்கன்னா 3 இது போடணுங்க. அதை நீங்கள் உங்களோட சைன் இப்போ என்ன சைன் போடுறீங்களோ அதை நீங்கள் போட்டுட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்னேச்சர் அட்டஸ்டேஷன் பண்ணுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கெசட்டட் ஆஃபீஸர் உங்களை நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன சைன் போட்டிங்களோ அந்த சைன் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணும்போது ஒரு சைன் போடுறாங்க, சிவியில் போகிற இது போடுறாங்க, ஒன்று ஒன்றா மாற்றிட்டே இருப்பாங்க. அந்த இது வேண்டாங்க. இங்கே சைன் போட்டு உங்கள் இந்த சைன் வந்து இவர் தான், இவரோட சைன் தான் சொல்லிட்டு கெசட்டட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சைன் போட்டு கீழே சீல் வைக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிவி அப்போ தாங்க இங்கே கேண்டிடேட் சைன் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயந்தாங்க. இது பொறுத்த வரைக்கும் சிவி அப்போ தாங்க போடணும், இப்போ போடக்கூடாதுங்க. ஏன்னா இங்கே உங்கள் ஃபோட்டோ ஒட்டிகிட்டு போயிருங்க. அதே மாதிரி இங்கேயுமே ஃபோட்டோ ஒட்டி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கணுங்க. உங்கள் சைன் போட்டு அங்கேயும் அவர்கிட்ட வாங்கிட்டு சீல் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் டீம் இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணி தருவாங்க. அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா பண்ணிவிட்டு அவங்க ஸ்க்ரூட்னி டீமுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தால் செக் பண்ணிவிட்டு நாங்கள் தனியாக வர சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. சரிங்க, அவ்வளோதாங்க. இதையும் மீறி ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நான் டைம் இருக்கும்போது கண்டிப்பாக பண்ணுறேங்க. Okay friends, thank you, all the best. எந்த ஒரு பதட்டமும் வேண்டாங்க, நார்மலாக பண்ணிட்டு வாங்க. வாழ்த்துக்கள்.